ஹை ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் முன்னிலையில நடந்த கூட்டத்துல டிஎம்கே குறைஞ்ச தொகுதிகளை கொடுத்தா தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு நிர்வாகிகள் வற்புறுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம டிஎம்கேவை விட்டுட்டு ஏன் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்க கூடாது அப்படின்னு மாநில நிர்வாகிகள் கிட்ட கிரிஷ் சோடங்கர் கேள்வி எழுப்பினதா சொல்லப்படுது. 2019 இருந்தே டிஎம்கே கூட்டணி தொடர்ந்துட்டு வருது. கிட்டத்தட்ட 8 வருஷங்களுக்கு மேலா இந்த கூட்டணி தமிழகத்துல வெற்றியை குவிச்சிட்டு வராங்க. டிஎம்கே கூட்டணியில காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தமிழக வாழ்வுரிமை கட்சி, முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி மாதிரியான பல கட்சிகள் இருக்காங்க. அதே நேரத்துல ஏடிஎம்கே வலுவான கூட்டணியை அமைக்க முடியாம திணறிட்டு வராங்க. பாஜக, தேமுதிக, பாமக மாதிரியான கட்சிகள் வர்றதும் போறதுமா இருக்காங்க. இந்த நிலையில தான் வர்ற சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிரமா முயற்சி பண்ணிட்டு வராரு. அதுக்காக ஏடிஎம்கே, பாஜக, தேமுதிக, பாமக மாதிரியான கட்சிகள் அடங்கிய கூட்டணி அமையணும் அப்படின்னு முடிவெடுத்து அதுக்காக செயல்பட்டு வர்றாரு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தனிச்சுதான் போட்டி அப்படின்னு அந்த கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேற்று கோயம்புத்தூர்ல நடந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்துல வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதனாலேயே தமிழகத்துல 4 முனை போட்டி அமைகிறது உறுதியாயிருக்கு. இந்த தேர்தல்ல புதிய வரவா தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் களம் இறங்குறாரு. விஜய் எங்க போட்டியிட்டாலுமே ஜெயிக்கிறது உறுதினாலுமே மத்த பகுதிகளில் விஜய் கட்சிக்கு எந்த அளவு ஆதரவு இருக்கு அப்படின்னு தெரியல. அதே நேரத்துல இளைஞர்கள், பெண்கள் செல்வாக்கு இருக்கிறனாலேயே விஜய் நல்ல வாக்கு வங்கியே பெறுவாரு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க டிஎம்கே கூட்டணியில சில விரிசல்கள் விழ தொடங்கியிருக்கு. கூடுதல் சீட்டு, ஆட்சி அதிகாரத்துல பங்கு மாதிரியான குரல்கள் கேட்டுட்டு வருது. திருமாவளவனை முதலமைச்சர் வேட்பாளர், துணை முதலமைச்சர் அப்படின்னு சித்தரிச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போஸ்டரும் ஓட்டிட்டு வராங்க. குறிப்பாவே டிஎம்கே கூட்டணியில ரொம்ப காலமாவே பயணிச்சுட்டு வர காங்கிரஸ் ரொம்பவே அதிர்ச்சியில இருக்கிறதா சொல்லப்படுது. கடந்த தேர்தல்ல 25 தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில 15க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் சட்டசபைக்கு போயிருக்காங்க. மக்களவை தேர்தல்லையும் குறிப்பிட்ட தொகுதிகளை ஒதுக்கப்படுது. அதனால ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே பயனடைகிறாங்க. உதாரணத்துக்கு மக்களவை தேர்தல் நாளை கார்த்தி சிதம்பரம், ஜோதிமணி மாதிரியான பிரமுகர்கள் மக்களவை சீட்டுகளை ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தல்னாலுமே முன்னாள் தலைவர்கள் அவங்களுடைய ஆதரவாளர்களை பெரும்பாலான சட்டமன்ற தொகுதி சீட்டுகளை வாங்கிக்கிறாங்க. அதனால பல மாவட்டங்கள்ல இதுவரைக்கும் ஒரு முறை கூட காங்கிரஸ் போட்டியிடாத நிலையும் வந்திருக்கு. அதனால இந்த முறை கூடுதல் தொகுதிகளை வாங்கணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி கோரிக்கை வைக்குது. ஆனா ஏடிஎம்கே பாஜக கூட்டணியை வீழ்த்தணும்னா தொகுதிகளை விட்டு தர்றதுக்கு தயாரா இருக்கணும் அப்படின்னு டிஎம்கே மறைமுக மெசேஜ அனுப்பியிருக்கு. சில தொகுதிகள்ல கூட்டணி கட்சிகள் உதயசூரியன் சின்னத்துலதான் போட்டியிடணும் அப்படின்னு வற்புறுத்தப்படுவதா சொல்லப்படுது. அதனால காங்கிரஸ் கட்சிக்காரவங்க மாதிரியான கூட்டணி கட்சிகள் அதிருப்தியில இருக்காங்க. இந்த நிலையில தான் சென்னையில காங்கிரஸ் கமிட்டி தலைமையகமான சத்தியமூர்த்தி பவன்ல காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் தலைமையில மாவட்ட தலைவர்கள் இல்லாத நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இதுல துணை தலைவர்கள், பொருளாளர்கள், கிராம கமிட்டி உறுப்பினர்கள், நகராட்சி மாநகராட்சி கவுன்சிலர்கள் மாதிரியான நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அவங்க கிட்ட விரிவா ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. பல மாவட்டங்கள்ல தலைவர்களுடைய செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னு மேலிடத்துல போட்டு கொடுத்திருக்காங்க ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள். இது மட்டும் இல்லாம டிஎம்கே கூட்டணியில இந்த முறை அதிக சீட்டுகளை கேட்டு வாங்கணும் அப்படின்னு வற்புறுத்தியதா சொல்லப்படுது. டிஎம்கே கூட்டணியில காங்கிரஸ் அங்கம் வகிக்கிற நிலையில டிஎம்கே வலுவானதை தவிர காங்கிரஸ் ஒருபோதும் வலுவடையல. மூத்த தலைவர்கள் நிறைய பேரு தங்களுடைய வாரிசுகளை அரசியலுக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு சீட்டுகளை வாங்கி கொடுக்கவே ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஆனா பல வருஷமா உழைச்சும் தங்களுக்கு எந்த விதமான நன்மையுமே கிடைக்கல அப்படின்னு கொட்டி தீர்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம மத்த மாநிலங்கள்ல இருக்கிறது மாதிரியே காங்கிரஸ் தமிழகத்துல தலைமை ஏற்க போறது எப்போ அப்படின்னு கிரிஷ் சோடங்கர் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இத அவரே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து நல்ல முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி 2 நாட்கள் நடந்த கூட்டத்தை முடிச்சு வச்சிருக்காரு. தொடர்ந்து மாநில நிர்வாகிகள் கிட்ட ஆலோசனை நடந்த நிலையில தான் இன்னும் டிஎம்கே கூட்டணியை தாங்கி பிடிக்க என்ன காரணம் அப்படின்னு வெளிப்படையாவே கேட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பாதிக்கு பாதி இடங்கள் அப்படின்னு கூட்டணி வச்சு ஏன் தமிழக வெற்றி கழகத்தோட இணைஞ்சு தேர்தலை சந்திக்க கூடாது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் இது வரைக்கும் டிஎம்கேவையும் பாஜகவையும் மட்டும் தான் விமர்சனம் பண்ணிருக்காரு. ஒரு முறை கூட காங்கிரஸ் பத்தி கேள்வி எழுப்பவே இல்லை. அதனால அவரோட கூட்டணி வைக்கலாம். விஜய் மேல எந்தவித சாயமுமே இல்லாத நிலையில விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான கட்சிகளை சேர்த்து ஏன் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க கூடாது அப்படின்னு நிர்வாகிகள் கிட்ட கேள்வி எழுப்பினதாகவும் சொல்லப்படுது. இது மாதிரியான திடீர் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாம மாநில நிர்வாகிகளை திணறிட்டு வரதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இது தொடர்பா தேசிய தலைமை கிட்ட பேசி நல்ல முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு கிரிஷ் சோடங்கர் சொன்னதா சொல்லப்படுது. ஒருவேளை டிஎம்கே சீட்டுகளை குறைச்சு கொடுத்தா தவெகவோட கூட்டணி அப்படிங்கிற அஸ்திரத்தை பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க காங்கிரஸ்.